ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவிலே சந்திரன், சனி, ராகு அல்லது கேது இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து இருப்பார்களே ஆனால் எப்படிப்பட்ட பலன்களை வழங்குவார்கள் என்பதை பற்றித்தான் காண உள்ளோம். சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்கள், ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள். எஞ்சிய ஐந்து கிரகங்களும், அதாவது சனி, செவ்வாய், குரு, சுக்கிரன், புதன், இந்த ஐந்து கோள்களும் பஞ்சபூத கோள்கள். இந்த 9 கிரகங்களும் சேர்ந்ததே நவக்கோள்கள். பொதுவாகவே இந்த ஒளி கிரகங்களான சூரியன் மற்றும் சந்திரனுக்கும் நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேதுவிற்கும் பெரும் பகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒளி கிரகமான சந்திரன் ராகு அல்லது கேதுவோடு 8 பாகைக்குள் இருப்பது அவ்வளவு சிறந்த அமைப்பல்ல. அங்கே சந்திரன் கிரகண தோஷம் பெறுவார். அதே போல சனியும் சந்திரனும் இணைந்திருந்தால் அல்லது சமசப்தமமாக பார்த்து கொண்டால் பெரும் தீமைகளே ஏற்படும் என்றும் மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே சந்திரனோடு ராகுவோ அல்லது சனியோ தனித்தனியே இருந்தாலே கெடுதல்தான். இந்த மூவரும் இணைந்திருக்கும் பட்சத்திலே உச்சபட்ச கெடுதல் தான் அங்கே நடைபெறும். சந்திரன் முழு நிலவாக இருக்கும் பொழுது, அதாவது பௌர்ணமி சந்திரனாக இருக்கும் பொழுது முழுமையான சுபகிரகமாக இருப்பார், வியாழனைப் போலவே குருவைப் போலவே. அமாவாசை சந்திரனாகப்பட்டவர் முழுமையான அசுபராக செயல்படுவார். சாதகாலங்கார நூலிலே அளவிலே பெரிதாக இருக்கக்கூடிய சந்திரன் சுபராகவும் அளவிலே சிறிதாக இருக்கக்கூடிய சந்திரன் அசுபராகவும் கணக்கிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சந்திரனுடைய உருவத்தை பொறுத்து, நிலையை பொறுத்து அவருடைய சுப அசுப கணக்கு மாறுபடும். ராகுவும் கேதுவும் முழுமையான பாவக்கிரகங்கள். அதேபோல் சனியும் முழுமையான ஒரு பாவக்கிரகம், ஒரு அசுபர். இந்த மூன்று கோள்களுடைய இணைவு கடகத்தில் ஏற்படும் பட்சத்திலே அவ்வளவாக கெடுபலன்கள் ஏற்படாது. அங்கே சந்திரன் ஆட்சி பெற்றிருப்பார்.
குருவினுடைய தனுசு மீனம் ஆகிய குருவை போன்ற ஒரு உயர்ந்த சுபகிரகத்தினுடைய வீட்டிலே இந்த கிரகங்களுடைய இணைவு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. விருச்சகத்திலே அரவங்கள், சர்ப்பங்கள், பாம்புகள் என்று சொல்லப்படுகிற இந்த ராகுவும் கேதுவும் உச்சம் பெறுவார்கள். அங்கே சந்திரன் நீசம் பெறுவார். இருப்பினும் இந்த விருச்சக ராசியிலே இந்த கிரகங்களுடைய இணைவு அவ்வளவு தீமைகளை ஏற்படுத்தாது என்று சொல்லலாம். மகரம், கும்பம் ஆகிய ராசிகளிலே இந்த இணைவு ஏற்பட்டால் அங்கே சனி ஆட்சியாக இருப்பார். ஆகவே அங்கும் தீமைகள் குறையும் என்று சொல்லலாம். இதை தவிர்த்து மற்ற இடங்களிலே இந்த கிரகங்களுடைய இணைவு அவ்வளவாக நன்மையை செய்யும் என்று சொல்லவே முடியாது. மாறாக கெடுபலன்களைத்தான் செய்யும். லக்னத்திற்கு வலப்பக்கத்திலே, அதாவது லக்னத்திலிருந்து முதல் ஆறு ராசி லக்னத்திற்கு வலப்புறம் என்றும், அடுத்த ஆறு ராசிகள் லக்னத்திற்கு இடப்புறம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த லக்னத்திற்கு வலப்புறத்திலே சந்திரன், ராகு அல்லது கேது, சனி இந்த கிரகங்கள் அமைய பெற்று அந்த வீடானது அசுப கிரகத்தின் வீடாக இருக்கும் பட்சத்திலே எண்ணற்ற கெடுதல்கள் அந்த ஜாதகனுக்கு ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த ஜாதகனுடைய தாய் வழி வம்சத்திற்கு பெரும் இன்னல்கள், தீமைகள் ஏற்படும். அந்த ஜாதகனுக்கு 12 வயது வரும்பொழுது அடுக்கடுக்காக துன்பங்கள் ஏற்படும். துன்பங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு அவனுக்கு சலிப்பே ஏற்பட்டுவிடும். துன்பத்தை கண்டு அதிர்ச்சி அடைய மாட்டான், மாறாக சலிப்புத்தான் அடைவான் என்று சொல்லக்கூடிய வகையிலே துன்பங்கள் ஏற்படும் என்று மணிகண்ட கேரளம் என்ற நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது பாடலின் வாயிலாக. வளமதி அரவங்காரி வந்திடத்ததுவுந்தீது குளமதிலீன்ற சுற்றங் குடியதமாகச் செய்யும் பலனது செய்யும் தீது 12 வயதிற்கானும் 12 ஆண்டிற்கானும் சலமதுவாக துன்பம் சலிப்பிட நறுப்பன் மாதே என்ற பாடல் மணிகண்ட கேரளம் என்ற நூலிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. வலமதி அரவங்காரி, லக்னத்திற்கு வலப்பக்கத்திலே மதி என்று சொல்லப்படுகிற சந்திரன், அரவம் என்றால் ராகுவையும் கேதுவையும் குறிக்கக்கூடிய சொல், காரி என்றால் சனி. ஆகவே ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் ஒரு ராசியில் இணையப் போவதே கிடையாது. அவர்கள் எப்பொழுதுமே சம சப்தமமாக இருக்கக்கூடிய கிரகங்கள். ராகு எங்கிருக்கிறாரோ அதிலிருந்து ஏழாவது வீட்டில்தான் கேது இருப்பார். கேது எங்கிருக்கிறாரோ அதிலிருந்து ஏழாவது வீட்டில்தான் ராகு இருப்பார். இருவரும் எப்பொழுதுமே 180 டிகிரி இடைவெளியிலேயே சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்கள், பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள், நிழல் கிரகங்கள். ஆகவே ராகுவோ அல்லது கேதுவோ, சந்திரன், சனி மூன்று கிரகங்கள் தான் ஒரு நேரத்திலே ஒன்றிணைந்து இருப்பார்கள். இப்படி இந்த சந்திரன், பாம்பு, சனி கூடி அவர்கள் அமர்ந்த இடமும் ஒரு அசுப கிரகத்தின் வீடாக அமைந்திருக்கும் பட்சத்திலே தாயினுடைய குலத்திற்கு பெரும் கெடுதல்கள் ஏற்படும், பலன்கள் தீமையாகவே நடைபெறும். 12 வயதிலே அடுக்கடுக்காக துன்பங்கள் சூழும். நான்காம் வீட்டு அதிபதி ஒருவருக்கு ஜென்ம ராசியிலே லக்னத்திற்கு நான்காம் வீட்டு அதிபதி தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த கிரகம் நன்னிலை பெற்றிருக்கும் பட்சத்திலே இந்த தீய பலன்கள் குறைந்து நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை தவிர்த்து நான்காம் அதிபதியும் கெட்டுப்போயிருப்பாரேயானால் அந்த ஜாதகன் சலிப்படையும் அளவிற்கு துன்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வளமதி அரவங்காரி வந்திடத்தது உந்தீது குலமதிலீன்ற சுற்றன் குடியதமாகச் செய்யும் பலனது செய்யும் தீது 12 ஆண்டிற்கானும் சலமதுவாகத் துன்பம் சலிப்பிட நறுப்பன் மாதே என்ற பாடல் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பர்களே, இந்த பதிவிலே சந்திரனோடு ராகு கேது அல்லது ராகு அல்லது கேது சனி இந்த கிரகங்களுடைய இணைவு எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை பற்றி பதிவிலே கண்டோம். அன்பர்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு வலிமை சேர்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதுபோல் மேலும் ஒரு ஆன்மீக பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.